ஒரு நிர்வாகி இப்படி கேள்வி கேட்டா ஆ.
தமிழ் எப்படி கடத்துறது? ஆ.
காற்றும் ஏற்றுகிறது உலகம், அதனால் உறங்கும் உழவே தலை, சுழன்றும் ஏற்றுகிறது உலகம், அதனால் உழங்கும் உழவே தலை.
சரிம்மா.
திருவள்ளுவரின் வாக்கிற்கிணங்க செந்தமிழர் பாசறை குவைத் வழங்கும் செந்தமிழர் பாசறை குவைத் 11வது ஆண்டாக தொடர்ச்சியாக நடத்தும் தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? தொடர்ந்து உங்களை மகிழ்ச்சியாகவே வைப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா பெண்கள் மகளிர் பாசறையிலிருந்து பெண்கள் மும்முரமா பொங்கல், அடுத்த பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆரவாரமா கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆண்களும் பெண்களும் தமிழர்களின் பாரம்பரிய உடைகளில நடந்து துள்ளலோட கலக்கலோட ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இந்த பொழுதும் இந்த நாளும் உங்கள் நினைவில் என்னைக்கும் இருக்கணும். செந்தமிழர் பாசறைக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றிகளும் பாராட்டுகளும்.
அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய நற்காலை வணக்கம். குவைத் செந்தமிழர் பாசறை நடத்துகின்ற 11ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று
என்னண்ணே? என்ன வேணும்?
ஆன் பண்ணு.
மகிழ்கின்றோம். இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுக்கு கொடையாக வாரி வழங்கி கொண்டிருக்கும் எங்களது மதிப்புமிக்க கொடையாளர்கள்
யூடியூப், வாட்ஸ்அப், வாட்ஸ்அப்.
அல் முசைனி பண பரிவர்த்தனை நிலையம், அரேபியன் கரோசன் நிறுவனம்,
நம்ம குரூப் எங்க?
கிழக்கு மண்டலம்
பிளாசா அட்லாஸ் தங்க நகைக்கடை, மலபார் தங்க நகைக்கடை, கிராண்ட் ஹைப்பர் வணிக வளாகம்
இதான் லைவு. ஓகே, நல்லா இருக்கான்னு பாக்குறீங்களா?
மற்றும் Global Eternity Travel and Tourism, தம்பி உணவகம், மகாராஜா உணவகம்.
ஆ, எடுத்திருக்கேனே.
இந்த நிகழ்வில் பங்கு பெற்று இந்த பொங்கல் விழாவில் மகிழ்ச்சியாக கொண்டாடிட வருகை புரிந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறது குவைத் செந்தமிழர் பாசறை.
நீங்க பார்க்கணும்னா உங்க கைக்கு வந்துட்டு பாருங்க.
அன்பு உறவுகளே, இந்த ஆண்டு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு விழாவாக கொண்டாட நாங்கள் அனைத்து வகையிலும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய பேராதரவோடு இந்த நிகழ்வு வெற்றி பெற நாங்கள் வேண்டுகின்றோம். இந்த நிகழ்வில் பொங்கல் சிறப்பு குலுக்கல் போட்டியாக முதல் முதலாக இந்த ஆண்டு முன்னெடுக்கின்றோம். இந்த குலுக்கல் சீட்டின் விலை 1 தினார். இது நுழைவாயில் விற்கப்படுகிறது. தாங்கள் விரும்பினால் இந்த குலுக்கல் சீட்டினை பெற்றுக்கொண்டு இந்த குலுக்கல் போட்டியில் பங்கு பெறலாம். முதல் பரிசாக 1 கிராம் தங்க நாணயம், அதற்கான கூப்பன் வழங்கப்படும். இரண்டாவது பரிசாக ஒரு வழி பாதை விமானச்சீட்டு, one way travel air ticket அது வழங்கப்படுகிறது. அதற்கான கூப்பன் சீட்டு இரண்டாவது பரிசாக வழங்கப்படும். மூன்றாவது பரிசாக 15 கிராம் வெள்ளி நாணயங்கள் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த விழாவில் பங்கு பெறும் உறவுகள் அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமான சலுகை விலையில் பல பரிசு பொருட்கள், கூப்பன்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. முதலாக சேலம் RR biryani வழங்குகின்ற 15 விழுக்காடு சலுகை விலை கூப்பன் தங்கள் அனைவருக்கும் வழங்கப்படும். அந்த சேலம் RR biryani உணவகத்தில் நீங்கள் சென்று அந்த பயனை பெற முடியும். அதற்கான கூப்பன் நுழைவாயிலில் வழங்கப்படுகிறது. இதற்கான கால அவகாசம் 6 மாதங்கள் மட்டும். பார்க்கிலில் மிகச்சிறப்பாக நடந்து இயங்கி வருகின்ற மரீனா கண்ணாடியகம், நமது தமிழ் தேசிய முதலாளிகளில் ஒருவரான தம்பி அன்வர் அவர்கள் நடத்துகின்ற மரீனா கண்ணாடியகம். அந்த கண்ணாடியகத்தின் சார்பாக ஒவ்வொருவருக்கும் 10 தினார் மதிப்புள்ள பரிசு கூப்பன்கள், அதாவது கூப்பன்கள் வழங்கப்படுகிறது. தங்களின் குழந்தைகளுக்கான கண்ணாடிகள் வாங்கும் பட்சத்தில் அந்த கடையில் 10 தினாருக்கான சலுகை விலை கிடைக்கப்பெறும். உறவுகள் அதனை பெற்றுக்கொண்டு பயன்பெறுமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த நிகழ்வில் அல்முசைனி சார்பாக ஒரு குழுக்கள் போட்டி நடத்த திட்டமிடுகிறார்கள். அதற்கான குழுக்கள் சீட்டு நமது அரங்கத்தில் மைதானத்தில் ஒரு புறம் இருக்கின்ற அந்த அல்முசைனி அந்த கடையில் கிடைக்கப்பெறும். அந்த கூப்பனை பெற்றுக்கொண்டு இந்த நிகழ்வில் நடத்த இருக்கின்ற அந்த போட்டியில் 5 நபர்களுக்கு முத்தான சிறப்பான பரிசுகள் வழங்க இருக்கிறார்கள். உறவுகள் அந்த குழுக்கள் போட்டியில் பங்கு பெற அன்போடு அழைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் குவைத் செந்தமிழர் பாசறை நடத்துகின்ற பொங்கல் சிறப்பு பரிசு குழுக்கள் போட்டி, அந்த போட்டியில் பங்கு பெற 1 தினார் கொடுத்து அந்த பரிசு சீட்டினை பெற்று இந்த நிகழ்வில் இறுதியாக நடக்கின்ற அந்த போட்டியில் பங்கு பெற உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நீங்கள் விரும்பினால் இந்த குழுக்கள் சீட்டை பெற்றுக்கொள்ளலாம். முதல் பரிசாக 1 கிராம் தங்க நாணயம் வழங்குவதற்கான கூப்பன், இரண்டாவது பரிசாக ஒரு வழி பாதை விமான சீட்டு, மூன்றாவது பரிசாக 15 கிராம் வெள்ளி நாணயம். நன்றி.
அன்புறவுகள் யாவருக்கும் மீண்டும் வணக்கம். உங்கள் அனைவரையும் குவைத் செந்தமிழ் பாசறையின் சார்பாக இந்த பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கும் இந்த 11ஆம் ஆண்டு பொங்கல் விழாவில் வருக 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 என்று இரு கரம் விரித்து இரு கை கூப்பி வரவேற்கிறோம். அன்புறவுகள் யாவரும் ஒப்புதலுடன் நம்முடைய பிறமொழி சகோதரர்களுக்காக சிறிது ஆங்கிலத்தில் உரையாடலாம் என்று இருக்கிறேன், அனுமதியுடன். நன்றி. We would like to invite all of our fellow brethren living in Kuwait who are the non-Tamil speakers. Everybody, all are invited for this grand event of Kuwait Senthamizh Pasarai 11th year mega annual program, this Pongal celebrations. We would like to thank our beloved sponsors, Al Muzaini Exchange, Arabian Corrosions, and Global Fraternity Travel and Tourism, Day Fresh chain of this vegetable market, and Thambi Restaurant, and Hotel Saravana Bhavan chain of restaurants in Kuwait, Salem RR Biryani Restaurant in Malia and Clubhouse, and Tamil Nadu Best Service in Murgab, and Dr. Naresh Inbasekaran, and Malabar Golden Diamonds, Grand Supermarket, Grand Food and Non-Food, all chain of supermarkets, Maharaja Restaurant, and Namma Madurai Unavagam Restaurant, Brother Ali Transport, Plaza Atlas International Jewellery and Classic Typing Center in Abbassia, Takara Restaurant. They are opening new vegetable restaurant, chain of restaurant, Agar, Takara Restaurants, and SS Car Unit. Even these all beloved sponsors, they have rendered their support for this grand event. So we would like to thank at this stage. Oh, you have, as per before our brother Mr. Murugesan announced all the offers what you are going to receive from here. For every draw ticket you are purchasing, the draw ticket is having a fabulous prices. It's a costing per ticket 1 KD. If you purchase, all people who are purchasing the draw ticket, they will get 15% off for the food offer in the Salem RR restaurant for 3 months. And you have other fabulous prices also, there are chances. So all our beloved brothers, everybody will support this event by having this kind of privileges. And once again, we would like to thank and invite for this grand event in this auspicious day of Pongal. This is Tamil New Year's Day. Thank you very much. நன்றி. அன்பர்கள் யாவருக்கும் மீண்டும் வணக்கம். இந்த மகத்தான நிகழ்வில் இன்று வருகை புரிந்து கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பு சொந்தங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை இருக்கை கூப்பி இருக்கை விரித்து உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து பொங்கல் நிகழ்வுகள், பொங்கல் வைக்கக்கூடிய அந்த பொங்கக்கூடிய நிகழ்வு நம்முடைய மகளிர் பாசறை சகோதரிகளும் குழந்தைகளும் குடும்பத்தின் அனைவரும் இணைந்து செய்ய போகிறோம். எல்லோரும் இருந்து அதில் கழித்து உண்டு மகிழ்ந்து பிறகு தொடர்ந்து நடைபெறவிருக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் அனைவரும் உற்சாகத்துடன் பங்கேற்று இந்த விழாவை மிகப்பெரிய ஒரு வெற்றியாக மாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக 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 என்று இந்த குவைத் செந்தமிழ் பாசறையின் 11ஆம் ஆண்டு பிரம்மாண்டமான பொங்கல் நிகழ்விற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி.
அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய நற்காலை வணக்கம். குவைத்து செந்தமிழர் பாசறை நடத்துகின்ற 11ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கும் எங்களது பேரன்பிற்குரிய உறவுகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
நமது பொங்கல் நிகழ்வில் சிறப்பு விடயங்களாக காலையில் இயற்கைக்கும் இறைக்கும் பொங்கலிட்டு படைக்கும் நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பிக்க இருக்கிறது. அதைத் தொடர்ந்து குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் இவர்களுக்கான நமது தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடக்க இருக்கிறது. அதற்கான பரிசுகள், அழகான பரிசுகள், அதற்கு வெல்ல வெல்ல காத்திருக்கும் உறவுகள் உங்கள் அனைவரையும் தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். அதைத் தொடர்ந்து நமது நிகழ்வின் முத்தாய்ப்பாக தமிழர்களின் விருந்தோம்பல் மரபை உலகெங்கும் பரப்பும் விதமாக இந்த பொங்கல் விழாவில் தலைவாழை இலையிட்டு விருந்தோம்பல் நடக்க இருக்கிறது. அந்த விருந்தோம்பலில் கலந்து கொண்டு உண்டு மகிழ்ந்து இந்த பொங்கல் விழாவை கொண்டாடிட உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நமது பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு கொடையளிக்கும் எங்களது பெருமைமிக்க கொடையாளர்கள் அல் முசைனி பண பரிவர்த்தனை நிலையம், அரேபியன் கரோஷன் நிறுவனத்தார் மற்றும் Global Eternity Travel and Tourism நிறுவனத்தார், மகாராஜா உணவகம், டே ஃப்ரெஷ் காய்கறி வணிகம், தம்பி உணவகம், சரவண பவன் உணவகம், மலபார் தங்க நகைக்கடை, கிராண்ட் வணிக வளாகம், பிளாசா அட்லஸ் தங்க நகைக்கடை, மதுரை இட்லி கடை.
கார்த்தின சொட்டரை கழட்டி போட்டுருவாங்க.
நமது பொங்கல் நிகழ்வில் சிறப்பாக உணவளிக்க காத்திருக்கின்ற நம்ம மதுரை இட்லி கடை.
எங்க?
மொழியாகி
செந்தமிழ் பாசறை குவைத் நடத்தும் 11ஆம் ஆண்டு பொங்கல் விழாவில் வருகை புரிந்த அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய செந்தமிழ் பாசறை சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். விளையாட்டு போட்டி குழுவினர் மேடைக்கு அருகாமையில் வரவும். விளையாட்டு போட்டி குழுவினர் மேடைக்கு அருகாமையில் வரவும். விளையாட்டு போட்டி குழுவினர் மேடைக்கு அருகாமையில் வரவும்.
உறவுகளுக்கு அன்பு வணக்கம். விருந்தோம்பல் குழுவில் உணவு பரிமாறக்கூடிய அன்பு உறவுகள் எல்லோரும் மேடைக்கு அருகில் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைப்பு குழுவினர் அனைவரும் மேடைக்கு அருகாமையில் வரவும். விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைப்பு குழு அனைவரும் மேடைக்கு அருகாமையில் வரவும். என்ன பண்ண? பொங்கலிடுவதற்கு காத்திருக்கிறார்கள்.
வாங்கண்ணா வாங்க.
ஆகவே விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைப்பு குழுவினர் அனைவரும் மேடைக்கு அருகாமையில் வரும்.
அன்பான உறவுகளுக்கு வேண்டுகோள், நுழைவாயிலில் நிற்கக்கூடிய உறவுகள் சற்று மேடைக்கு அருகில் வரவும். நமது மகளிர் பாசறை சார்பாக பொங்கல் இட்டு முடித்து விட்டார்கள். அடுத்து நமது இறைக்கும் இயற்கைக்கும் படைக்க காத்திருக்கிறார்கள். ஆகவே அன்பு கூர்ந்து மேடைக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வா. சரிம்மா, நேரத்தோட வந்துட்டுருக்கு இன்னைக்கு.
செந்தமிழர் பாசறை நடத்துகின்ற 11ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
சந்தோஷம். சரிப்பா. வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே.
அடுத்ததாக நமது பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பிக்க இருக்கிறார்கள். விளையாட்டுப் போட்டிக்கான ஒருங்கிணைப்பாளர்கள் மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
குழுவுல நேரலை ஓடும் பாருங்க. நம்ம குழுவுல நேரலை வரும் பாருங்க. சார் ஆமா, குழுவுல எடுத்து பாருங்க. பாருங்க, உடனே பாருங்க. நண்பர்கள்ட்ட காமிக்கிறேன்ல, நீங்க உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஏன்னா சார்ஜர் போயிடக்கூடாதுன்ட்டு நாங்கள் போன வச்சிருக்கிறோம், வேற ஒன்று.
யூடியூப்
வணக்கம். சின்ன குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பா வச்சுக்கோங்க. ரொம்ப குளிரா இருக்குல்ல, காதெல்லாம் பொத்திக்கிங்க, உடம்பு சரியில்லாம
நம்ம குழுவுல இருக்கு பாருங்க. நம்ம குழுவுல வந்து
நம்ம குழுவில் போகணுமா?
ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க.
இதோ நம்ம குழு தான் வந்துட்டு.
வணக்கம்ண்ணா வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே. ஐயோ
காஃபி சாப்பிடுங்க. எங்க நாதன் இங்கிருந்து போயிட்டாரு அதுக்குள்ள அவரு.
ஆமா அம்மா, அந்த பதாகையை திருப்பி போட்டுக்குங்களேன். சரி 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 சரி.
அண்ணே வணக்கம்ண்ணே. ஹலோ. நான் உங்கள பார்த்தேன், அங்க நின்னுகிட்டு இருந்தீங்களே வழியில. அதுக்குள்ள அப்புறம் எங்க போனீங்க?
செந்தமிழர் பறைசை குழுவினருக்கு அன்பான வேண்டுகோள், அனைவரும் பறைசை கருவிகளோடு மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வழியில உங்கள பார்த்தேனே, எங்க போனீங்க அதுக்குள்ள?
செந்தமிழர் பறைசை குழுவினர் அண்ணன் கண்ணன் அவர்களை மேடைக்கு அருகில் வருமாறு அழைக்கின்றோம்.
இப்ப எங்க இருக்கீங்க? வாங்க.
பறைசை குழுவின் தலைவர் அண்ணன் கண்ணன் அவர்களை மேடைக்கு அருகில் வருமாறு அழைக்கின்றோம். இப்போது மகளிர் பாசறை சார்பாக
சௌரியமா?
வாங்கண்ணே, வாங்கண்ணே, வாங்கண்ணே. சௌரியமா?
சரி.
பொங்கல் விழாவுக்கு வந்ததுக்கு
பொங்கல் படைக்க இருக்கிறார்கள்.
எப்படி இருக்கு இந்த பொங்கல் விழா?
நமக்கு உணவளிக்கும்
நல்லா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கா?
இயற்கைக்கும் இறைக்கும் நன்றி செலுத்தும் விதமாக
கிளம்பி வந்து வண்டி அங்க போயிடுச்சு, லேட்டா சுத்தி
ம் ம் ம்.
படையல் இட நமது மகளிர் பாசறை குழுவினர் தயாராக இருக்கிறார்கள். உறவுகள் அனைவரும் மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வா நாதன் வாங்க.
இந்த நிகழ்வில்
எப்படி இருக்கு இந்த பொங்கல் விழா?
நல்லபடியா இருக்கு.
நல்லா சிறப்பா இருக்கு.
மகிழ்ச்சி.
பதர் மருத்துவமனை சார்பாக
என்ன புகைப்படம் எடுக்கிறீங்களா? எடுங்க.
என்ன அவர் உள்ள போயிட்டாரு அவரு.
சலுகை விலையில் கூப்பன்கள் வழங்குகிறார்கள்.
அண்ணா வாங்க வாங்க.
அந்த கூப்பன்களை பெற்றுக்கொண்டு பயனடையுமாறு உறவுகளை அன்போடு அழைக்கின்றோம்.
கையை மாஸ்டர்.
பாருங்க,
கையா நான் கவனிக்கல.
நல்லா கையை மூஞ்ச மாஸ்டர்.
நான் அங்க பார்த்துட்டு இருந்து போயிட்டா. ஓகே.
நேரலை பாருங்க.
அன்புறவுகள் யாவருக்கும் மீண்டும் ஒரு அன்பான நினைவூட்டல்.
என்ன இந்த இதெல்லாம் டிக்கெட்டாப்பா?
இந்த நிகழ்விற்கு சிறப்பாக குலுக்கல்
புரியல.
டிக்கெட்டா?
ஆமா, 2 தினார் அனுமதி.
பரிசு சீட்டு விற்பனை செய்கிறோம்.
தெரியுது தெரியுது.
அது எதற்காக என்றால் நிகழ்வுக்கும் உறுதுணையாக இருக்கும், உங்களுக்கும் பரிசுகள் வர வாய்ப்புகள் இருக்கின்றன.
அவதான் நல்லது. எல்லாம் திரும்பி திரும்ப நல்லா நிறைய பேர் கூப்பிட்டு இது எடுத்தாங்கன்னா ஒரு ரூம் பக்கம் காத்து வராம எடுத்துருக்கலாம்.
எல்லோருக்குமே அந்த பரிசு சீட்டு வாங்கக்கூடிய ஒரு ஒரு
ஆனா கூட்டாட்டம் எடுத்துருக்காங்க.
ஆமா, அது அந்த அளவுக்கு
நண்பர்களுக்கும் 15 விழுக்காடு சேலம் ஆர்ஆர் உணவகம், பிரியாணி உணவகம்
ரூம்ல நிக்க மாட்டாங்க.
ரூம் பெருசு இல்ல.
மாலியால வந்து ஃபில்அப் பண்ணி கொடுக்குறாங்க.
மண்டபம் எடுத்தாதான் இருக்கும்.
3 மாதத்துக்கு அந்த ஒரு முறை
ஏற்கனவே இருந்ததுன்னா
அந்த மண்டபம் மங்காப்புல இருந்துச்சு.
அந்த கூப்பன் போட்டீங்கன்னா ஒரு முறை அவங்க வந்து 15 விழுக்காடு கொடுப்பாங்க.
இல்ல, இங்க எங்க ஜிலிப்பில் எடுத்தாங்களே ஒரு வாட்டி ஸ்கூலு தான் அது.
அதனால் அது ஒன்று இருக்கு.
சைத்தானு ஸ்கூலு
கைத்தான்ல ரெண்டு வாட்டி நடந்தது.
பரிசுகளுக்கு வாய்ப்பும் இருக்கு. இந்த நல்ல நாள்ல அதை பயன்படுத்திக்கங்க.
இங்க ஜிலிப்பில் ஒன்று ஒரு வாட்டி நடந்தது. நான் வந்தல
அது வந்து எல்லா
அப்படிங்களா?
அப்பாசில நடந்தது.
விதமாகவும் எல்லோருக்கும் உதவிகரமாக இருக்கும்.
ம் ம்.
அந்த சைடு எனக்கு ஞாபகம் இல்லை.
மீண்டும் அன்பான நினைவூட்டல், குலுக்கல் பரிசு சீட்டு
நல்லா மாறிடுச்சு
ஆ
தனியாக விற்பனையாகிறது. நீங்கள் உள்ள நுழைவு சீட்டு என்பது மற்றதுக்கு உணவு எல்லாவற்றுக்கும் குறையளிப்பு.
ஆனா சேர்லாம் கம்மியா இருக்கு. எங்கெல்லாம் உட்காருவாங்க? சேர்லாம் அதிகமா இருக்கா?
இது வந்து தனியாக குலுக்கல் பரிசு ஒரு தினார் மட்டும்தான்.
நின்னுக்க வேண்டியதுதான்.
ஒரு குலுக்கல் பரிசு சலுகை விலை ஒரே ஒரு தினார். ஏன்னா எல்லாருக்கும் நேரத்துக்கு பரிசு கிடைக்கணும்.
என்ன அது என்னமோ என்னமோ போடுறாங்க பாத்துக்க.
எல்லாருக்குமே அந்த சேலம் ஆர்ஆர் பிரியாணி வாங்கக்கூடிய 15.
ஆமா.